வணக்கம் நண்பர்களே, welcome back to Durgai YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு கடைக்கு வந்து போயிருந்தோம் சாய்பாபா சிலை வாங்குறதுக்காக. ரொம்பவே வந்து இந்த கடையில் வந்து இப்படிலாம் சிலைகள் வந்து இருக்குமா அப்படின்னு ஆச்சரியப்பட வைக்கிற அளவுக்கு வந்து ரொம்பவே நிறைய விதமான சிலைகள் எல்லாமே வந்து இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக தனித்துவமாக இருந்தது. நம்ம இது வரையுமே இந்த மாதிரி சிலைகள்லாம் பார்த்துருப்போமான்னு கூட வந்து யோசிக்க தோணும். அந்த மாதிரி வந்து இருக்குது. அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து வேணும்னா என்கிட்ட சொல்லுங்கள். நான் வந்து இந்த கடையோட நம்பர் வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். அவங்களுக்கு நீங்கள் என்ன வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி உங்களுக்கு வேணுங்கிறத வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. பாருங்கள், நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன் எல்லாமே வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்றது. அவ்வளவுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக அப்படி இருந்தது. எல்லாமே வந்து குவாலிட்டியாகவும் இருந்தது. ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா ரீசனபிளாக தான் இருந்தது. ரொம்ப அதிகமான ப்ரைஸ் அப்படின்லாம் சொல்ல முடியாது, ரீசனபிள் தான் இருக்குது. நான் வந்து எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து என்னால் ப்ரைஸ் வந்து காமிக்க முடியல. அதனால் சிலதுக்கு மட்டும்தான் வந்து நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக எது பிடிக்குதோ அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து அவங்களுக்கு அனுப்பலாம். எனக்கு அவங்க நம்பர் வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த கடை ஃபுல்லுமே வந்து என்னால் கவர் பண்ண முடியலை. நான் வந்து கொஞ்சம் தான் கவர் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், விநாயகர் வந்து ரொம்ப சின்ன சைஸ்லேருந்து பெரிய விநாயகர் வரைக்கும் இருந்தது. சைஸ் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருந்தது. லக்ஷ்மி சாமி நீங்கள் பார்த்திங்கனாலே தெரியும். விநாயகர் இதுதான் நான் வந்து எடுத்து காமிச்சிருக்கேன். பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு குட்டியான விநாயகர், ரொம்ப க்யூட்டாக இருந்தது பார்க்கவே. எல்லாமே வந்து க்யூட்டாக இருந்தாங்க. எல்லா காடுமே வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க. இவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க. இந்த கடையில் வந்து நம்ம ஒரு 5 மினிட்ஸ் வந்து இங்கே நான் ஸ்பெண்ட் பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தது. இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ஹாப்பியாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய கலர்ஃபுல்லான விஷயத்தெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு மனசில் இருக்க கஷ்டங்கள் எல்லாமே வந்து கொஞ்ச நேரமாவது குறையும் இல்லையா அந்த வீடியோ பார்க்கும்போது.
இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கான பொருட்கள் வந்து நிறைய இருந்தது. நிறைய விஷயம், வெறும் சாமி சிலைகள் மட்டும் இல்லாமல் நீங்கள் கிஃப்ட்டு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அதுக்கான திங்ஸும் நிறைய இருந்தது. இந்த சாய்பாபா சிலைகள் வந்து நிறைய சைஸில் வந்து இருந்தது. நம்ம வாங்கியிருக்கிறது வந்து இந்த ஒரு சைஸ் தான். இங்கே ஃபஸ்ட்டில் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து நம்ம வாங்கியிருக்கோம். மற்றபடி பார்த்திங்கன்னா எல்லாமே மினியேச்சர் டிசைன்ஸ், மினியேச்சர் டாய்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய பார்க்கவே ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. அந்த இதெல்லாம் வந்து இருந்துச்சு இங்கே, உங்களுக்கே பார்த்திங்கனாலே தெரியும். அப்புறமா வந்து அகர்வத்தி, சாம்பிராணி எல்லாமே வந்து இருந்தது. அப்புறமா உடன் டாய்ஸ், குழந்தைங்களுக்கு கொடுக்குற உடன் டாய்ஸ்லாம் வந்து இருந்தது. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. என்னால் இந்த கடையை வந்து நான் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். டைம் இல்லை எனக்கு ஃபுல்லாக எடுக்கிறதுக்கு. டக்குன்னு நான் வந்து வீட்டுக்கு போய் பூஜை பண்ண வேண்டி இருந்ததுனால நான் வந்து ஃபுல்லாக எடுக்கலை, கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு. ரொம்பவே க்யூட்டாக இருந்தது எல்லாமே வந்து. அதில் அதுக்குள்ளே போனப்பவே வந்து ஏதோ ஹெவன்குள்ளே போன மாதிரி இருந்துச்சு உண்மையாகவே. நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும்னு நம்புகிறேன். பார்த்திங்கன்னா புத்தர் சிலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருந்தது, குட்டி குட்டியாக இருந்தது. நான் வேறு ஒன்று என் கைப்பட்டு ஒன்று கீழே விழுந்துருச்சு. நல்ல வேளை அது வந்து எதுவும் ஆகலை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் சிலைகள்லாம் வந்து இருந்துச்சு நிறைய. அப்புறம் குட்டியாக நம்ம வந்து சாமி வச்சுக்கிற மாதிரி இருந்தது சாமி ஸ்டாண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா விநாயகர், இந்த மாதிரி பெரிய பெரிய சிலைகள்லாம் வந்து பார்த்திங்கனாலும் இருக்குது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.